வாழ் அனைத்து பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நாம் தமிழர் உறவுகளுக்கு எனக்கு எனது புரட்சிகர வாழ்த்துக்கள். இங்கே இருக்க இளவட்ட பிள்ளைங்க எதுக்கு இப்படி ஒரு நிகழ்வை எடுத்து நடத்தணும்னு பாருங்க. ஊருக்கு ஒரு பிரச்சனை வருது, ஊராட்சி மாநகராட்சி ஆக போகுதுன்ட்டு. இது எனக்கு என்னன்னு செய்தியை கேட்கறதுக்கு கூட இங்கே பல பேர் தயாராக இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கருப்பசாமி முக்கியமான ஆளுன்னு நினைக்கிறேன். அவனுக்கு வயசு கூட முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கல்யாணம் பண்ணலை. சொக்கனாமுத்தூர், கிருஷ்ணாபுரம், புனல்வேலி பக்கம் ஒவ்வொரு ஊராக போய் நம்ம ஊராட்சியெல்லாம் மாநகராட்சி ஆக்க போகிறாங்க, நம்ம வரியெல்லாம் கூட கட்ட போகிறோம், நீங்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடைங்க, அதாவது ஆயிரம் ரூபா கட்ட வேண்டிய இடத்துல நாலாயிரம் ரூபா கட்ட போகிறோம் அப்படின்னு இதுக்குன்னு மெனக்கட்டு காவல்துறையில் அனுமதி வாங்கி பல பேருக்கு தகவல் சொல்லி வாங்க நம்ம மக்களுக்கு கடத்துவோம், ஆயிடுச்சுன்னா அப்புறம் செலவு கூடி போயிரும்னு அவன் தான் இந்த இந்த நிகழ்வை மெனக்கட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. மின் கட்டண உயர்வும் அப்படித்தான். நம்மளுக்கு ஏதோ ஓட்டு போடும்போது ஐநூறு, இல்லைன்னா மாசத்துக்கு ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபா அவங்க லாபத்துலேருந்து கொடுக்குறாங்களா இல்லை நஷ்டத்துலேருந்து கொடுக்குறாங்களா? இதுக்கு முன்னாடி பேசிட்டு போன தலார முதலாளி சேதீஸ்வரனோட சொன்னாப்புல எட்டரை லட்சம் கோடி நஷ்டம் இருக்கு, கடன் இருக்குன்ட்டு. கடன் இருக்கும்போது ஒரு அரசாங்கம் இது மாதிரி தேவையில்லாத செலவை பண்ணலாமா? கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா நாடு மேற்கொண்டு கடன்காரன நாடு ஆயிரும். ரொம்ப கடனுக்கு மேல போயினா ஆப்பிரிக்கா நாடுக மாதிரி ஆயிரும். இப்பவே முதல்ல அரசியல்வாதிகிட்டே நேர்மை இல்லைன்னு நினைச்சோம். இப்ப பரவாயில்ல, ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனோட கைமாத்து கொடுக்காத அளவுக்கு நேர்மை நேர்மை குறைஞ்சு போச்சு. ஏன் இது ஆப்பிரிக்காவோட போறோம்னா ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்து வாங்கும் போதே ஆதரவா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தன் பார்த்து கொடுப்பானா மாட்டாங்கிற பய உணர்வு வந்துருச்சுன்னா யாருக்கு யாரு ஆதரவா இருப்பாங்க? ஒரு சீட்டு கம்பெனியோட பாருங்க, நம்ம ஊர்ல சீட்டு பிடிப்பாங்க, பதினஞ்சு பதினஞ்சு வாரம் பதினஞ்சு மாசம்ட்டு. அந்த நம்பிக்கைத்தன்மை இன்னைக்கு இருக்கா? அந்த சீட்டு பிடிக்கும் போது ஒருத்தருக்கு அது அவசரத்துக்கு பயன்படும். இப்படி நான் அரசியல்வாதிகிட்ட இருந்து அந்த நேர்மையற்ற தனம் இன்னைக்கு மக்கள் வரைக்கும் வந்துருச்சு. இதை எப்படா மாத்துறது? இப்படியே விட்டா என்ன ஆகும்? படி கேவலமா போகும். அந்த காலத்துல இருந்த மாதிரி மனப்பக்குவம் இல்ல, உடல்நலம் இல்ல, மண் வளம் இல்ல, கீழே போய்கிட்டே இருக்கு. இந்த அரசியல்வாதிகள் மட்டும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க, மக்கள்லாம் கடன்காரன் ஆகிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு யார்கிட்ட கடன் இல்லை, யார் செழிப்பமா இருக்கணும்னு சொல்லுங்க? வியாபாரம் கூட இல்லை, அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பணப்பழக்கம் இல்லை. ஏன் விலைவாசி கூடி போச்சு? எப்படி விலைவாசி கூடுது? பெட்ரோல் விலையை கூட்டும் போது, மின் கட்டண உயர்வை கூட்டும் போது ஒரு பொருளோட அடக்கமும் கூடுது. கூடும் போது அந்த முதலாளி பொருளுக்கு விலையை ஏற்றி வச்சாதே மின் கட்டணத்தை கட்ட முடியும், வரியை கட்ட முடியும். அரசாங்கம் அந்த விலையை கட்டுப்படுத்துறதுக்கு ஏதாச்சும் திட்டம் இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் சொல்லாத பேரு, நானும் தனிப்பட்ட ஒரு பேரை சொல்லி பேரோட சொல்ல பிடிக்காத வெளிப்படையா சொல்றேன். கருணாநிதி ஒருத்தர் ஒருத்தர் தான் இந்த தமிழ்நாட்டு தலைவர் மாதிரி. எது திறந்தாலும் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதி. ஏன் இந்த இடத்துல வேற தலைவர்களே இல்லையா?
இந்த விலைவாசிகளை கட்டுப்படுத்துறதுக்கு எவ்வளோ எவ்வளோ விஷயங்களுக்கு செலவிட வேண்டியது இருக்கு. அதை விட்டுட்டு கருணாநிதி கருணாநிதி கருணாநிதின்ட்டு அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த இனத்தை என்னமோ வழிகாட்டி கூட்டிட்டு போனது மாதிரி இந்த அரசு. இது உண்மையே தமிழ்நாடு அரசா இல்ல திமுக அரசான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு கட்சி சார்ந்த செயல்பாடு தான் இருக்கு. திமுகவுக்கு விழுந்த வாக்கோட எதிராக விழுந்த வாக்கு தான் அதிகம். அதிமுகவுக்கு விழுந்தது, நாம் தமிழருக்கு விழுந்தது, நாலாவது கூட்டணியா இருந்த அது என்ன, அந்த அணிக்கு பேர் என்ன, எந்த அணியிலே சொல்ல முடியாது. நான் வட இந்தியாக்காரன் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். அந்த அணிக்கு எல்லாத்தையும் பார்த்தா திமுகவுக்கு விழுந்ததோட அதிகப்படியா வாக்குக எதிர்வாக்கு விழுந்திருக்கு. ஆனா மற்ற மக்களோட உணர்வை மதிச்சு பொது அரசாங்கமா இல்லாம என்னமோ ஒரு கட்சி சார்ந்த அரசாங்கமாவே இருக்குது. இது ஒரு தலைமைக்குரிய பண்பா? கடை இருக்கும் போது சும்மா கொடுக்கறது, பெத்தவன் படிக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபாய் செலவழிக்கிறான், ஐம்பதாயிரம் செலவழிக்கிறான். பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கறதுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்னமோ அந்த பிள்ளைகளை வாழ்க்கையிலே கரையேத்துறது மாதிரி பேர் வாங்கிட்டு போறான். இந்த ஓட்டு எதுக்கு கொடுக்குறான்? நாளைக்கு அவன் மகனை கொண்டாந்து அரியணையில வைக்கணும். நம்ம எல்லாம் காசு வாங்கி விசுவாசம் காட்டிட்டோம்னா அவன் ஆளாயிட்டு போயிடலாம். அதுக்கு தான் உங்க மேல அக்கறைனா உண்மையிலே இந்த மறு ஜெகதீஸ்வரன் சொன்ன மாதிரி வேலைவாய்ப்பை கொடுக்க சொல்லுங்க. நாங்க காமராஜருக்கு இணையா ஸ்டாலினை வச்சு கொண்டாடுறோம். வேலைவாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. எத்தனை பேர் படிச்சுட்டு எப்படி திரியிறேன், வேலை இல்லாதனால அவன் வெறும் வேலை திரியிறான். அவனுக்கு மட்டும் ஒரு வெளிநாடு மாதிரி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்க சொல்லுங்க. அவன் வீணா திரிவானா? போய் பன்னெண்டாயிரம் பஞ்சாயிரம் மாடா உழைக்கிறதுக்கு அம்மா போற சோறை சாப்பிட்டுட்டு திரிவோம்டான்ட்டு திரியிறாங்க. இந்த வெளிநாட்டுல இன்னைக்கு சைனா வாங்கினானா அமெரிக்கா வாங்கினான்னு நினைக்கிறோம். ஏன்னா சொல்லிக் கொடுக்குற ஆசிரியரை பொறுத்ததே அந்த மாணவோட திறமை, சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை பொறுத்ததான் அந்த வீரனோட திறமை. இங்க எங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு விளையாட்டு சார்ந்த பயிற்சியே இருக்கு? கல்வின்னு போயிட்டோம்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போயிட்டோம்னா தனியார்ல நல்ல கல்வி கிடைக்கும். அரசாங்கம் ஏதோ பரவாயில்ல, இந்த வட இந்தியா மாநிலங்களோட தமிழ்நாட்டுல கல்வி, பெண் சமத்துவம், சமூக சமத்துவோட இருக்குது, பரவாயில்ல. ஆனா வெளிநாடோட தொடர்பு படுத்தும் போது நம்ம நாடு இன்னும் வளர வேண்டியது இருக்கு. இயற்கையை பக்கத்துல இருக்க கேரளா காக்குறது அளவுக்கு இந்த தமிழ்நாடு காக்குறதே இல்லை. உண்மையிலே உலகத்துல எது இல்லாமே வாழ்ந்துடலாம், பள்ளிக்கூடம் இல்லாம கூட வாழ்ந்துடலாம், அகத்தியர் திருவள்ளுவர் காலம் மாதிரி. அதே மாதிரி கோயில் இல்லாம கூட வாழ்ந்துடலாம். ஏன்னா வெறும் வேற வேலை வழிபட்ட கூட்டம் தான், மலையை வழிபட்ட கூட்டம், சூரியனை வழிபட்ட கூட்டம். அதே மாதிரி பெத்தவங்க இல்லாம வாழ்றாங்க, மனைவி கணவன் இல்லாம வாழ்றாங்க. சில பேர் பிள்ளைய பெக்காம விட ஆஹ் பிள்ளைகளே இல்லாம ஓட வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. ஆனா இயற்கை இல்லாம இந்த காத்து நீர் உணவு இல்லாம வாழ முடியுமா? அப்படி ஒருத்தர் யாராச்சும் சாமி கூட படையல் வைக்கிறாங்க. இந்த இயற்கையை காக்குறதுக்கு இந்த அரசாங்கத்துல ஒரு குண்டிசி செயல்பாடு இருக்கா? தமிழ்நாட்டுல இந்த ஒரு கம்மா சுத்தமா இருக்கு, தமிழ்நாட்டுல இந்த ஒரு மாவட்டத்துல இவ்வளவு மரங்க வளர்த்துருக்கோம், இல்ல ஒரு சுத்தமான காற்று சூழல் எதுவும் கிடையாது. ஏதோ டிவியில உட்காந்து நாளை இதுல இந்த இவங்க இலவசம் போடுறாங்களே, பல இலவசம், சத்துணவு இலவசம், இதெல்லாம் கமிஷன் அடிக்கிறதுக்குன்னே போடுற இலவசம்.
ஏன்னா ஒரு திட்டத்தை போட்டாதான் கமிஷனே ஒதுக்க முடியும். ஏன்னா அது சைட்ல போகும். அப்பா நீ பத்து ரூபாய்னு பொருளை வாங்கிக்க, எட்டு ரூபாய்க்கு உனக்கு, ரெண்டு ரூபாய் எனக்கு வந்துடணும். இதுக்கு தான் திட்டமே போடுறது. உண்மையான தலைவன்னா எங்க ஐயா காமராஜர் மாதிரிதான் இருக்கணும். குறை சொல்ல முடியாது, நான் கூட சொல்லிட்டேன். அப்படி ஒரு மனுஷன் எனக்கு தெரிஞ்சு ஆன்மீகத்துல தலை சிறந்த ஆளுங்க இருக்காங்க. ஆனா அவர் ஆன்மீக துறவி மாதிரியும் வாழ்ந்தாரு, ஒரு அரசனுக்குரிய ஆளுமையோடையும் வாழ்ந்தாரு. அவ்வளவுதான். மத்தவங்களை உதாரணம் காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். சில பேர் துறவின்னு போயிட்டு அரசை விட்டுட்டாங்க, சில பேர் அரசன்னு இருந்துட்டு ரெண்டு மூணு அந்தரப்புறங்கள் வச்சுக்கிட்டாங்க. ஆனா இவர் ஒருத்தர் தான் சோத்துல இருந்து அம்மாவோட அன்புல இருந்து எல்லாத்துலயும் ஒரு துறவை மேற்கொண்ட மனுஷன். நான் இந்த ஊர்லங்கிறதுக்காண்டி கிடையாது, பொதுவாகவே அவரோட வாழ்க்கைங்கிறது சிறப்பு. நான் எல்லாரோட வரலாற்றையும் படிப்பேன். பகத்சிங் உண்மையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன், சுதந்திரத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. எப்படி பட்ட ஒரு கனவு, பாலுக்கு ஏங்காத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு ஏங்காத இளைஞன், எங்கே இருக்கு? எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் இப்ப கொண்டாடி முடிச்சோம். எழுபத்தெட்டு வருஷம் ஆச்சு. இந்த நாடு நம்ம தமிழ்நாடாச்சும் பரவாயில்ல, எட்டு லட்சம் கோடி. இந்தியாவோட கடன் கேட்டா தலை சுத்தி போயிடும், நூத்தொன்பது லட்சம் கோடி. ஆனா இவங்க டிஜிட்டல் இந்தியா, டெவலப்மெண்ட் இந்தியா என்னத்தை தான் பண்ணான்னு தெரியல. நாடு பாலைவனமாத்தான் ஆகிட்டு போகுது. என்னன்னா இந்த ரோட்டே பாருங்களேன், எவ்வளவு செழிப்பமா இருக்கு. ஏதோ தலாருங்கிறனால பரவாயில்ல, பல முதலாளிகள் மரங்களை நட்டு வச்சு ஓரளவுக்கு செழிப்பமா இருக்கு. இதே இப்ப எங்க ஊர் பக்கம் சிவகங்கை பக்கம்லாம் போயிட்டோம்னா அவ்வளவுதான், இந்த ஊராட்சிங்கிற சம்பந்தப்பட்ட இடத்துல பல மரங்களை பார்க்க முடியாது. அதான் நல்லா பசுமை இயற்கை வளங்களை காப்பாத்து, நல்லா சமத்துவத்தை போற்றி மக்கள் மகிழ்ச்சியா இருக்க மாதிரி. நானும் சிங்கப்பூர்ல இருந்த ஆளுதான். ஒரு மன மன அழுத்தத்திலே வாழ்றோம். அதுவும் அரசு ஊழியர்கள் கேட்கவே வேண்டாம். காவல்துறை, நம்ம காவல்துறையை பார்த்தா பயப்படுறோம், இருக்கட்டும். ஆனா அவங்க பிரச்சனைகள், அந்த மருத்துவர், இந்த காவல்துறையெல்லாம் அவங்க நோயோட பிரச்சனையை கேட்பாங்க, இவங்க சமூகத்தோட பிரச்சனையை கேட்பாங்க. ஒரு பிரச்சனையே நம்ம தீர்க்க முடியாது. அவங்க ஒரு நாளைக்கு பத்து பிரச்சனையே கேட்கிற ஆளுங்க. எல்லா பிரச்சனையும் கேட்டு கேட்டு அவங்களுக்கே வெறி பிடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. யார் வந்தாலும் சத்தம் போடுறோம், ஏய் உன் பிரச்சனை என்ன அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒரு பிள்ளையே கட்டுப்படுத்த முடியல, இங்க ஊரை எங்க கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற விரக்தி எல்லாருக்குமே வந்துருச்சு. வீட்டு பிள்ளையே சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, ஊராங்களை எங்க நம்ம மாத்துறது அப்படின்ட்டு இப்படியே விட்டுட்டு போனா சமூகம் என்ன ஆகும்? உடம்புல ஒரு நோய் பரவுனா என்ன ஆகும்? ஒரு துர்நாற்றத்துல இருந்துட்டு நான் தள்ளி போயிரு தள்ளி போயினா எத்தனை நாளைக்கு தள்ளி போவீங்க? சமூகம் சீர்கட்டுக்கிட்டே போகுது. யா எப்பத்தையும் திருத்துறது? உண்மையிலே சொல்றேன், அந்த காலத்துல ஒரு புத்தர், இயேசுநாதர், காமராஜர், பகத்சிங் மாதிரி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் இந்த இனத்துக்கான விடிவு. நீங்க எங்களையும் தவிர்த்துட்டு போனீங்கன்னா உங்க தலைமுறை கண்டிப்பா சவிக்கும். யாரை சவிக்கும்னு தெரியாது. ஆண்டு ஆட்சியாளனையா இல்ல அவங்க ஓட்டு போட்ட மக்களையான்னு தெரியல. அதனால இந்த சின்ன பிள்ளைய நாங்க ஊழல் பண்ணி உங்களெல்லாம் தாண்டியா ஊழல் பண்ணி நாங்க வீடு கட்டிக்கிற போறோம், அந்த நம்பிக்கையோட இல்லையா? எல்லா கட்சிக்காரரும் ஊழல் பண்ணுவேன் ஊழல் பண்ணுவான்னா எங்களை பார்த்தா அப்படி தெரியுதா? இல்ல அப்படியே விட்டுட்டே போறதுக்கு நீங்க வீரங்க கிடையாதா? ஏதோ குண்டாசுகளத்தையும் விட்டுட்டீங்க, அடியாள்களத்தையும் விட்டுட்டீங்க. நாங்க படிச்ச பிள்ளைங்க, எங்களை நீங்க கேள்வி கேட்கலாம்ல, சின்ன பிள்ளைங்க தானே. எல்லாம் ஊழல் பண்ணுவா ஊழல் பண்ண பொதுப்படியாவே போனோம்னா அந்த நாடு என்னத்துக்காரது? ஊழல் எப்படி ஒரு நிர்வாகத்துல ஒரு ஊர்ல ஒரு தப்பு நடந்தா அது விட்டோம்னா வீணா போயிருவோம் மாதிரி நாட்டுல ஊழல்ங்கிறது இதோட ஊழல் கூடி போனா நாடு எவ்வளவோ இருக்கு. அந்த நாட்டோட நிலைமையெல்லாம் பாருங்க, பரிதாப நிலைமை. அங்க வந்து என்னன்னா ஒரு ரவுடிசம், ஒரு ஆதிக்க மனப்பான்மை, ஒரு அழுத்தப்பட்ட நிலையில தான் மக்கள் வாழ்வாங்க. நம்ம அந்த அளவுக்கெல்லாம் இன்னும் போகல. ஏதோ உண்மையா சொல்லணும்னா காமராஜர் அன்னைக்கு கட்டின பதினாலாயிரம் பள்ளிக்கூடையில இருந்து அதுல படிச்ச பெத்தவங்க இன்னைக்கு எல்லா பிள்ளைகளையும் படிக்க வச்சு ஓரளவுக்காச்சும் மனுஷத்தன்மையோட இருக்கான். இந்த வட இந்தியாவில இருக்கிறது மாதிரி என்னன்னா ஏதாச்சும் ஒரு பெண்ணை பாலியல் பண்றோம்ட்டு கொண்டு விடுறாங்க. அவங்களாம் எந்த தாய் தகப்பனுக்கு பிறந்து வளர்ந்தான்னு தெரியல. ஒரு பெண்ணை அனுபவிச்ச பெண்ணை கொல்றங்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு கேவலமான மனநிலை. இதெல்லாம் மாறணும். வெளிநாட்டுல இருக்க அந்த ஒரு கவர்ச்சியோட கவர்ச்சி செயல்பாடுங்கிறது நம்ம நாட்டு பெண்கள்கிட்ட இல்லை. ஏதோ கொஞ்சம் இன்னைக்கு நாகரிகத்துக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் மாடர்னா உறுத்துறாங்க, அதை பார்த்து கடந்து போகலாம். அதை ஒண்ணு இப்போ காமங்கிற அளவுக்கெல்லாம் போறதெல்லாம் ரொம்ப அதிகம். வெறும் பெண்கள் மட்டும் அப்படி உடுத்துங்க உடுத்துங்கலாம் சொல்ல முடியாது. அவங்களும் ஒரு அளவா உடுத்தணும், நாகரிகத்துக்கு ஏத்தாப்புல அவங்களும் மாறிக்கணும். அதுக்குன்னு நீ உடுத்தினா நான் அப்படியே கை வைப்போம்னு சொன்னா அப்புறம் காவல்துறை இல்ல ஊரு எலாட்ட பிள்ளைய அடிப்போம்னு தான் இறங்கணும். சரி, எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஒரு நல்ல மாற்றத்துக்கு வாய்ப்பு தாருங்க. நன்றி.